காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். தை மாத பலன்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த தை மாதம் என்ன பலாபலன்கள் நடக்கும் என்பதை தெளிவாக கிரக நிலைகளின்படி துல்லியமாக கூறுகிறேன் கூறியிருக்கிறேன். இது உங்களுடைய சுய சாதகத்தை பார்த்து கொண்டு இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு நூறு சதவீதம் சரியாக இருக்கும். ஜோதிடம் என்பது பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து நேர்மறை எண்ணங்களை கொடுத்து வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான கலையாகும். ஆக ஜோதிடத்தை வந்து நம்ம முழு மூச்சுடன் பார்த்துக்கொள்ளலாம், எந்த தவறும் இல்லை. நமக்கு வழிகாட்டக்கூடியது தானே. சரி, வீடியோக்குள்ளே போவோம். தை மாதம் உத்தராயண கால தொடக்கம், மகர மாதம். மகர ராசியில் சூரியன் வரும் பொழுது அந்த மாதத்தை அந்த ராசியை கொண்டு அழைப்பது வழக்கம், மகர மாதம். இப்போ நேராக போவோம். மேச ராசி. மேச ராசி சரராசி, துடிதுடிப்பான ராசி. செவ்வாயுடைய செவ்வாய் கிரகத்தினுடைய மூலத்திரிகோண ராசி. வீரம், வீரத்திற்கு சொந்தமானவர்கள் மேசராசிக்காரர்கள். அவர்களுடைய ஜாத தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்தால் இந்த வீர வீரம் அந்த அமைப்பெல்லாம் எப்படி எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தை மாதம் முழுக்க ராசியில் குரு இருக்காருங்க. ராசியில் குரு இருப்பது முகவசீகரம், தேக ஆரோக்கியம், குழந்தைகளை நம்ம நேசி நேசிக்கிற தன்மை, குழந்தைகளுக்கு நல்ல அமைப்பு நடக்கக்கூடிய அமைப்புகள், குலதெய்வ அமைப்பு. ஏன்னா குருனாவே ஆன்மீகம், குலதெய்வ அனுகூலங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சித்தியாகும். சரி, குரு பார்வை எந்தெந்த இடங்களுக்கு உள்ளதோ அதை நம்ம சொல்லணும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்துக்கு இந்த குருவுடைய பார்வை விழுகிறது, சுப பார்வை. அப்போ பூர்வ புண்ணியம் சிறைக்கும் நம்மளுடைய புத்தி நல்லா வேலை செய்யும். பிள்ளைகளுடைய க கடமைகளை பூரா ஆற்றக்கூடிய அமைப்புகள் வரும். பிள்ளைகளுக்கு நம்ம என்னென்ன நினச்சிருக்கோமோ அது போல சித்தியாகக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுவதும் நடக்கும். குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளலாம், அதற்கான வாய்ப்புகளும் வரும். வாய்ப்புகள் அனைத்துமே கிரகங்கள் கொடுப்பவை, நம்ம அதை பிக்கப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது உண்டு. அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கும். ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம். ராசியில் குரு இருக்கிறதுனால நம்ம தேகம் நல்லா இருக்கும். ஏழாம் இடத்தை பார்ப்பதாலே மனைவி, மனைவியுடைய குணங்கள், ஆரோக்கியங்கள் எல்லாமே சீர்படுங்க. அடுத்து ஏழாம் இடம் வந்து பங்குதாரர்களை குறிக்கக்கூடிய இடம். அப்போ தொழில் இது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறணும். அப்புறம் பொது ஜன தொடர்பு, அது பூரா ஏழாம் இடம். நம்ம பேசுகிறவங்க, போகிறவங்க, ப போகிற வழியில் பேசுகிறவங்க, கொள்றவங்க, உறவினர்கள் அனைத்து பேருமே ஏழாம் இடத்துக்கு வருவாங்க. அப்போ அந்த அதுலேயும் ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் நடக்கும். சரி, ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானங்க. தந்தை வழி சொத்துக்கள் நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் இருக்கா, இந்த மாதம் சித்தியாகும். ஒன்பதாம் இடம் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு சிறப்பாகும். பாக்கியஸ்தானம் மொத்தத்துக்கு எல்லா பாக்கியமும், மனைவி ஒரு பாக்கியம், மழலை ஒரு பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பில் இந்த மழலை செல்வம் கிடைக்காதவர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல இந்த மாதம் உறுதியாகும். இந்த மாதத்தில் விதை போடப்படும், உறுதியாகும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, அடுத்து சனி கிரகத்துடைய அமைப்பை பார்ப்போம். சனி பதினொன்றில் இருக்காருங்க. பதினொன்றில் எல்லா கிரகமும் நன்மை. ஏகாதசம் தண்ணில் எக்கோலும் நன்று. அதாவது பதினோராம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள், எந்த கிரகமானாலும். வெளிச்ச கிரகம் பார்த்துட்டா நல்ல சிறப்பு. இப்போ பதினொன்றில் இருக்கும் பொழுது லாபங்கள், தொழில் முறையில் நல்ல அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபங்கள் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. மூத்த சகோதரத்தால் நமக்கு லாபம் கிடைக்கும். என்ன ஒன்று, சனி வந்து முழு பாவக்கிரகம், உழைக்க வைத்து நமக்கு அந்த லாபத்தை தருவார் அப்படின்னு எடுத்துக்கிறணும். ஏன்னா குருங்கிறது நேரடியாக நமக்கு லாபத்தை கொடுக்க வருது. சனி வருது உழைப்பு கிரகம், உழைப்பு கிரகம், அதிர்ஷ்டத்துக்கு அப்பாற்பட்ட கிரகம். ஆகவே உழைத்து நம்ம முன் லாபத்தை ஈட்டக்கூடிய தன்மையை அது கொடுப்பார். பன்னெண்டில் ராகு, தூக்கம் கெடும் என்றாலும் உழைக்கும் பொழுது தூக்கம் கெடத்தானே செய்யும். எல்லா கிரகமும் ஒரு குறிப்பிட்டு ஒரு கனெக்டோடு தான் இருக்கும். அது என்னுடைய பாணியை நான் சொல்கிறது. அப்போ பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது அது கடல் ராசி. வெளியூர் வெளிநா வெளியில் போய் பிழைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அது நடக்கும். உங்கள் ஜாதகப்படி வெளிநாடு அமைப்பு இருந்தால் இந்த மாதம் அதுக்கான விசாக்கள் போக்குவரத்துகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆறாம் இடத்துல கேது, கேது பகவான் இருக்கிறது வந்து ஆறாம் இடத்துல இருக்கலாம், மூணு ஆறு பத்து பதினொன்று இருக்கலாம். அந்த புதன் அதிபதியுடைய நிலையை நம்ம நினச்சி நம்ம பார்க்கணும். ஆறாம் இடத்துல கேது தான், ராகு இருந்தால்தான் அந்த கடன் அமைப்பை எது இருக்கோ அதை வந்து அதிகரித்து தரும். கேதுங்கிறது அது ஒரு வகையில் சுபக்கிரகம் தான் சொல்லணும். அதனால தான் விநாயகருடைய அம்சமாக அதை வருது, பொறுமையான விநாயகருடைய அம்சமாக வருது. ராகு வந்து காளி, ஒரு வே வேகமான அமைப்பில் அந்த இதுக்கு கொடுத்துருக்காங்க ராகுங்கிறத, அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ பொழுது தை மாதம் அஞ்சாம் தேதி ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், புதன். செவ்வாய் ராசி அதிபதி, சுக்கிரன் மனைவி மனைவிக்கு உண்டானது, ஆறு வேலை அதிபதி. அப்போ ரெண்டுமே மனைவி மனைவிகளுடைய சொல் கேட்டு அவங்க வழிகாட்டுதல் கேட்டு, ஏன்னா ரெண்டு ஏழு கூடியவருக்கு சுக்கிரன் தானே, வழியை கேட்டுக்கிட்டு வேலை அமைப்பில் நீங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அந்த பாய பாக்கிய அமைப்பில் தொழில்கள் சிறந்து, வேலையோ தொழிலோ சிறந்து விளங்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இந்த மாதம். அடுத்து தை இருபத்தி மூணு மாத இறுதியில் வந்து பத்தில் சூரியன், செவ்வாய், புதன். பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ராசிக்கு திக்பலம்லாம் கிடையாது. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த இடத்துல செவ்வாயும் புதன் வர்றாங்க, ராசி அதிபதி வர்றீங்க வர்றாங்க. ராசியும் பத்தாம் இடம் தொழில் தொழில் பண்ண இருந்தால் உங்களுக்கே தொழில் செய்கிற ஆர்வங்கள் கூடும். உங்கள் ஜாதகத்தில் தொழிலமைப்பு கம்மியாக இருந்தாலும் இந்த மாதம் அந்த கொஞ்சம் அதிகரிக்குமுங்க. புதன் அங்கே இருக்கார், ஒரு நுணுக்கமான அமைப்பில் நீங்கள் செய்வீங்க. வேலை அமைப்பு பத்து ஆறு பத்து கூடியவரும் ஆறு கூடியவரும் ராசியோடு சேரும் பொழுது தொழிலோ வேலையோ நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. இவ்வளோ தான் பலன்.
ஆக ஜாதகம் என்பது மகா உண்மையான, ஜோதிடம் என்பது மகா உண்மையான சமாச்சாரம். வழிகாட்டுறவங்க தான். இப்போ என்ன இப்போ சொல்லியிருக்கணும், அந்த அமைப்பை நோக்கி நம்ம செயல்படுத்தும் பொழுது வெற்றியுடைய உச்சிக்கே நம்ம போகலாம். சரிதானே? சரி, இந்த சேனலை பார்க்குறவங்க இதை தெய்வகடாட்சம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ சில மணித்துளிகளில் ரிஷபராசிக்கான பலன்களை அற்புதமாக கூறியிருக்கிறேன். சரி, பரிகாரம் அப்படிங்கும்போது பதினோராம் இடம் சனி இருந்து லாபத்தை கொடுக்குறாரு, உழைக்க வைப்பார். காலபைரவரை நீங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தேய்பிறை அஷ்டமியில் வழிபடுங்கள். ஆறாம் இடத்துல கேது இருப்பதாலே கரெக்டாக நம்ம நீங்கள் வந்து விநாயகருக்கு விநாயகரை கட்டியாக பிடித்துக்கொள்ளுங்கள். விநாயகர் பெருமானை இந்த அருகம்புல் வெள்ளருக்கு மாலை சாற்றி வழிபடுங்கள். எல்லாமே நல்ல நன்றாக அமையும். எல்லாமே இனிதாகட்டும். அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், ஜோதிஷ் ஆச்சாரியா, ஜோதிஷ பானு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.